தென்காசி மாவட்டத்தில் தேசிய குடற்புழு சிகிச்சை முகாம் மஞ்சம்மாள் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கியது. இந்த முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார், தென்காசி நகரமன்ற தலைவர் திரு சாதிர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற முகாமில் பள்ளி குழந்தைகளுடன் குடற்புழு நீக்கிய மாத்திரை வழங்கி உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தபோது, தென்காசி மாவட்டத்தில் உள்ள துணை சுகாதார நிலையங்கள், அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகள், கல்லூரிகள், அங்கன்வாடிகள் போன்ற மையங்களின் மூலம் மாவட்டத்தில் மொத்தமாக 3,84,083 பயனாளிகளுக்கு குடற்புழு மாத்திரை வழங்க நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான தோரணமலை முருகன் கோவில். இக்கோவிலில் அகத்தியர், தேரையர் போன்ற சித்தர்கள் வழிபட்ட திருத்தலமாகும். இந்த கோவிலில் தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி உற்சவ சிலைக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட 16 வகை மூலிகை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தோரணமலை முருகனுக்கு திருக்கல்யாண நிகழ்வில் மாலை மாற்றுதல் உள்ளிட்ட வைபவங்களும் தைப்பூச திருவிழாவில் கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் எழில்மிகு அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள குற்றால மெயின் அருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் ஆர்ப்பரித்து ஜில்லென்று வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பல பகுதிகளிலிருந்து வருகை புரிவது வழக்கம். அப்போது மலைப்பகுதிகளில் பெய்யும் திடீர் மழையால் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோடு பல உயிரிழப்பு சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளது. இதனை தடுக்கும் வகையில் தீயணைப்புத்துறை சார்பில் கமாண்டோ படை வீரர்கள் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி கரைக்கு பகுதிகளுக்கு மேலே தீயணைப்புத்துறை கமாண்டோ வீரர்கள் மலைப்பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் போது அதில் சிக்கியவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்தும், அதேபோல வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை கயிறு மூலம் சென்று மீட்பது எப்படி என்பது குறித்து கமாண்டோ படை வீரர்கள் பேரிடர் மீட்பு போலி ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமான குற்றாலநாத சுவாமி திருக்கோவிலில் தெப்ப உற்சவ திருவிழா கோலாகலமாக கொண்டாட்டம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென்காசி மாவட்ட நகரப் பகுதியில் அமைந்துள்ள ICI அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து வருவாய்த்துறை, மகளிர் திட்டம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மூலம் 4864 பயனாளிகளுக்கு 4 கோடியே 85 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென்காசி அருகே தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் விவசாயம் குறித்த மாணவர்களின் படைப்பு அனைவரையும் கவர்ந்தது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள வல்லம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், அகில இந்திய மக்கள் அறிவியல் கூட்டமைப்பு மற்றும் இந்தியன் செஞ்சிலுவை சங்கம் சார்பில் அறிவியல் தின கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் தென்காசி மாவட்டத்திலிருந்து 40க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி குழந்தைகள் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் நவதானியங்களை கொண்டு உழவன் உருவத்தை வரைந்து அசத்தினர். தற்போது காலகட்டத்தில் இயற்கை உணவில் அவசியம், விவசாயத்தின் அருமை போன்றவற்றை காட்சிப்படுத்துவது அனைவரையும் பாராட்டையும் பெற்றது. மேலும் போக்குவரத்து விதிமுறைகள், மது அருந்திவிட்டு வாகனம் இயக்குவது, தலைக்கவசம் இல்லாமல் வாகனத்தை இயக்குவது போன்றவற்றை தடுப்பதற்கான இயந்திரம் போன்ற நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தி அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த கண்காட்சியில் இடம்பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் அறிவியல் இயக்கம் சார்பில் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், ஆலங்குளம் மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை ஆட்சியரிடம் வழங்கினர். விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது மாவட்ட ஆட்சியர் 15 தினங்களுக்குள் விரிவான மற்றும் விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலை அளிக்குமாறு சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகரப் பகுதியில் அமைந்துள்ள புதுமனை 3ஆம் தெருவைச் சேர்ந்த நந்தகுமார் என்பவர் தீப்பெட்டி தொழிற்சாலை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நண்பகல் தீப்பெட்டி ஆலையில் இருந்து திடீரென புகை வெளியேறியது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத்துறை நிலையத்துக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை உடனடியாக அணைத்தனர்.